कुंभराशी தடாலடியாக எந்த ஒரு செயலுமே ஈடுபட மாட்டீங்க எப்போவுமே நிதானமாகவும் விவேகமாகவும் செயல்படக்கூடியவங்க சிந்தனையில் சித்தர்கள் மாதிரி செயல்படக்கூடியவங்க நினைக்கிறத சாதிக்கணுங்கிற நோக்கில் செயல்படுவீங்க எல்லாருக்கும் அதுதான் இருந்தாலும் இந்த கும்பம் வந்து ஒரு படி மேலே செய்கிறதுக்கு முன்னாடி அழகாக திட்டம் தீட்டி தான் அந்த வேலையில் இறங்குவீங்க அதே மாதிரி எல்லாத்துலேயுமே முன்னோடியாக இருக்கணும் எ எண்ணத்தோடு வாழ்வீங்க எந்த ஒரு தப்பு தண்டாவும் நம்ம பண்ணிடக்கூடாதுப்பா நம்மளை பார்த்து மற்றவங்க கேள்வி கேட்க கூடாதுங்கிறதுல ரொம்ப உறுதியா இருப்பீங்க மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்றதில்ல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது எல்லா விதங்களிலும் திறமைசாலிங்க தாங்க ஆனா கும்பம் இப்பவும் கஷ்டப்படுறதுக்கான காரணம் எங்க வந்து நிற்குதுன்னா எல்லாரையுமே உங்களை மாதிரியே நினைக்கிறீங்க எல்லாரையுமே நம்புறதுனால தான் இப்ப வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க கொஞ்சம் விழிப்புணர்வோட இருங்களேன் நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படிங்கறத உணர்ந்து கெட்டவங்களை ஒருபடி தள்ளி வைங்க எல்லாரையும் ஒரே மாதிரி தான் சில பேர் உங்களுடைய வாழ்க்கை நிலையை அவங்களுக்கு தேவையான மாதிரி பகடக்காய பயன்படுத்திக்கிட்டு போயிட்டே இருக்காங்க அதனுடைய பாதிப்பு இப்படிதான் தான் நமக்கு நடந்துச்சுன்னு தெரிஞ்சுமே கும்பராசிக்காரர்கள் அதாவது ஆடு போய் தலையை கொடுக்குற மாதிரி ஏதோ ஒண்ணு பண்ணுப்பா அப்படிங்கிற மாதிரி விட்டுறீங்க அவங்களுக்கு அதனால இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அதாவது தன்னுடைய உணர்ச்சியை வெளிப்படுத்தாம இருக்கிறது கூட பாதிப்பு தாங்க வலிக்குதுடா நீ அடிக்கிறது எனக்கு வலிக்குது நீ அடிக்கிறது எனக்கு வலிக்குமான்னு சொல்லாம இருக்கிறது கூட தப்புதாங்க ஒருத்தவங்களை துன்பப்படுத்துகிறாங்க அது அவங்களுக்கு சந்தோஷம்னு தெரிஞ்சால் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அழுகவாவது செய்யணும் அப்போ தான் அவன் வந்து சந்தோஷப்பட்டு அந்த அடிக்கிறத விட்டா விட்டுட்டாவது போவான் கும்பராசிக்காரங்க எப்போவுமே ஒரே மாதிரி இருக்கீங்க இதனால் உங்களுக்கு வலிக்குதா வலிக்கலையா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேவைப்படுதா தேவைப்படலையான்னு சொல்லி எதுவுமே தெரியாமலேயே மற்றவங்க அவங்களுடைய தேவையை தேவைக்காக மட்டுமே உங்கள் வந்து அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினைச்சா கமெண்ட்ல பதிவிடுங்க கும்பராசிகளுடைய வாழ்க்கையில் இப்படிதான் போயிட்டு இருக்கு இப்படிப்பட்ட கஷ்ட காலத்தில் வாழக்கூடிய உங்களுக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க யாருமே இல்லை போல அழுகிறது ஆனால் தனியா அழுகிறீங்க கொஞ்சம் வெளிப்படையா தான் அப்பையாவது ஒரு சிலர் எல்லாம் திருந்தாங்களான்னு பார்ப்போம் அது புரியுதோ இல்லையோ கடவுள்களுக்கு புரிஞ்சிருச்சுங்க சில கிரகங்கள் உங்களுடைய சேர்க்கையினால உங்களுடைய வாழ்க்கை நிலை ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுதுங்க மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து சதுர் கிரக யோகம்ங்கிறது உங்களுடைய தலை விதியை நூற்றுக்கு நூறு சதவீதம் மாற்ற போகுதுங்க கஷ்டமோ கண்ணீரோ இனி நீங்கள் சொல்லாமல் அது மறைய போகுது வெளிப்படுத்தாமல் அது விலக போகுது அது என்ன ஏது எப்படிங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாங்க ஜோதிட சாஸ்திரப்படி இந்த நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையைத்தான் நாங்கள் சதுர் கிரக யோகம்னு சொல்லுவோம் இந்த யோகம் தான் கும்பராசி சிக்கர்களுக்கு எந்த விஷயம் செஞ்சாலும் சரி அதை திட்டமிட்டு செயல்படுத்துவீங்க வைராகிய குணம் கொண்டவங்க ஒரு விஷயத்தை அதை வரைக்கும் அதிலிருந்து விலகவே மாட்டீங்க அடுத்தவங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை தனக்கு சரின்னு படுதோ அதை மட்டும் தயங்காம செய்யக்கூடியவங்க மத்தவங்க சொல்றத காது கொடுத்து கேப்பீங்க கட்டுப்பாட்டோட கண்ணியத்தோடு இருக்கக்கூடியவங்க தேவையில்லாத பிரச்சனைகளை வந்துட்டு அளவுக்கு அதிகமாக நீங்க பார்த்துட்டீங்க நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கும் புலம்பி பார்த்தாச்சு மனசில் நிறைய வழிகளை வச்சுருக்கீங்க திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் திருப்தியே இல்லாமல் இருந்திருக்கும் நீங்களே வந்து இறங்கி போய் பறிந்து போய் பேசினாலும் சரி அந்த சூழ்நிலை உங்களுக்கு வந்து பாதகமாக போயிருக்குங்க அனைத்து சூழ்நிலையுமே போராட்டமாக தான் இருந்திருக்கும் அனைத்து முயற்சிகளுமே தடையாக இருந்திருக்கும் இந்த அனைத்து விதமான பிரச்சனைகளுமே இனி சரியாக போகுதுங்க அதாவது இந்த நான்கு கிரகம் கூட்டு சேர்க்கையினால் தொழில் ரீதியான முயற்சிகள் நல்ல பலன்களை பார்க்க போறீங்க புதிய தொழில் தொடங்குறீங்க நல்ல முன்னேற்றத்தை காண போகிறீங்க தொழிலிருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளுமே நிவர்த்தியாக போகுது லாபத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது மன சோர்வில் இருந்தவங்க எல்லாம் இனி இந்த சாதகமான காலகட்டத்தை பயன்படுத்தி உற்சாகமா வாழ போறீங்க வெளியூருக்கு போறது வெளிநாட்டுக்கு போறது இந்த மாதிரியான யோகம் இருக்கு வேலையே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் ஆல்ரெடி ஒரு வேலையில பார்த்துட்டு இருக்கேன் திருப்தி இல்லாத ஒரு நிலையில இருக்கேன் முயற்சி பண்ணீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல வேலை கிடைக்கும் பதவிகள் பெறுவதற்கான யோகம் இருக்கு உங்களுடைய கடின உழைப்புக்கான அங்கீகாரத்தையும் பலனையும் பெற போறீங்க அதே மாதிரி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்தபடி அமையும் அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும் பிடிக்காத வாழ்க்கையில இருந்து இருந்தீங்கன்னா கூட சரிங்க அதிலிருந்து வெளியே வந்து நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கையை அமைச்சுக்க போறீங்க குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான யோகம் இருக்கு காதலிக்கிறவங்களை எல்லாம் திருமணம் செய்வதற்கான யோகம் இருக்கு கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்ப சரியாகுது உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிகிச்சை பெற்று வந்தவங்க நிச்சயமா இப்ப வந்து குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு வீடு மாற்ற யோகம் இருக்கு ஆடம்பர பொருட்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நகை நட்டு வாங்குவதற்கான காலமா இருக்குங்க அதே மாதிரி குழந்தைகளுடைய கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்படுதுங்க பிள்ளைகளுடைய கல்வி சார்ந்த முயற்சிகளை நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது நல்லது தேவையான உணவு பழக்க வழக்கங்கள்ல ஒரு கட்டுப்பாடு வச்சுக்கோங்க தூக்கமின்மையால் அவதிப்பட்ட நீங்கள் இனி நல்ல தூக்கத்தையும் நிம்மதியான வாழ்க்கையும் பார்க்க போகிறீங்க புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது இதனால் குடும்பத்துடைய சூழலும் திருப்திகரமாக இருக்க போகுது அதே மாதிரி கடன் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் விலக போகுது நிர்வாகத்திறமை புத்திசாலித்தனத்தால் வெற்றி பெற போகிறீங்க கடனை அடைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீங்க எல்லா விதமான யோகத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெறுவதனால ஆன்மீக காரியங்களில் கூட உங்களுக்கு ஈடுபாடு அதிகமாகுதுங்க தெய்வத்தின் மீது நம்பிக்கை அதிகம்தான் ஆனா தெய்வத்து கிட்ட கேட்கறது என்னன்னா எனக்கு ஒரு நல்ல வழியை மட்டும் காட்டு நான் முயற்சி பண்ணி தான் எதிர்பார்ப்பீங்க அப்படி ஒரு காலகட்டம் தான் இனி உங்களுக்கு அமைய போகுது படைப்பாற்றலை வெளிப்படுத்தி நல்ல வெற்றியை பெற போறீங்க தனிப்பட்ட வாழ்க்கை தொழில் வாழ்க்கையில சமநிலையை பராமரிக்க போறீங்க ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க நிதி நிலைமை அப்படிங்கிறது சிறப்பாக தான் இருக்கும் ஆனா முதலீடு விஷயங்களை வந்துட்டு நீங்க தான் முதலீடு பண்ணணும் குறிப்பா பண விஷயத்துல கும்பராசி யாராக இருந்தாலும் சரிங்க புத்திசாலித்தனமாக முடிவெடுக்கணும் நிறைய நிதி சம்மந்தப்பட்ட ஆலோசனைகளை பெரியவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் பண்ணணும் அதே மாதிரி உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உயர் பதவியுடன் கூடிய இடமாற்றம் ஏற்படுங்க கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும் தெய்வத்தின் மீது நம்பிக்கை அதிகமாக இருக்கிறதுனால நல்ல பலன்கள் அப்படிங்கிறது இப்போ அதிகமாக கிடைக்குங்க வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு வந்து நிலையான தொழில் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு ஆல்ரெடி தொழில் பண்றவங்களுக்கு உங்களுக்கு தேவையான உதவியும் நிரந்தரமாக கிடைக்கும் குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சுமூகமா பேசி சரி செஞ்சுப்பீங்க தங்க நகையை இரவல் வாங்கிறதோ கொடுக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கும்பராசி பெண்கள் வந்து தவிர்த்துருங்க அதே மாதிரி கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் நெருக்கம் காட்டாதீங்க உங்களுடைய விஷயத்துல மட்டும் அதிகமாக கவனம் செலுத்துங்க அதே மாதிரி பொது விஷயங்கள்ல கலந்துரையாடுறப்போ கவனம் தேவை மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதுங்க அதிக மதிப்பெண்களை பெறணும் அப்படின்னாக்கா படிப்பை சார்ந்த விஷயங்களை மட்டும் ஈடுபடுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா கருப்பண சுவாமிக்கு சனிக்கிழமைகள் தோறும் பொங்கலிட்டு வணங்குவதனால நினைத்த காரியங்கள் கைகூடும் முடியாத காரியங்கள் கூட இப்போ முடியுங்க இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களா இப்போ நம்ம நட்சத்திர படங்களை பார்க்கலாங்க கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் சதய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் இப்போ நம்ம அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தை பார்க்கலாங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய நோக்கில் தான் நீங்கள் செயல்பாடு செய்வீங்க உங்களை வரைக்கும் இந்த காலம் காலகட்டம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய காலகட்டம் உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாயினால உங்களுடைய வேலைகளில் முழுமையாக கவனம் செலுத்துவது நல்லதுங்க அடுத்தவங்களுடைய பிரச்சனைகள் இருந்து கொஞ்சம் விலகி நில்லுங்க அது உங்களுக்கு எதிர்மறையா மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி ஜென்ம ராசிக்குள்ள சனி பகவானுடைய சஞ்சாரம் சப்தமஸ்தானத்தை பார்க்கறதுனால வாழ்க்கை துணைக்கிட்டையும் சரி நண்பர்கள்ட்டையும் சரி இணக்கமான நிலை ஏற்பட போகுது இருந்தாலும் எல்லா விதமான உறவுகிட்டயுமே நிதானத்தை கடைபிடிங்க முயற்சி ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் எடுக்கக்கூடிய வேலை வெற்றியாக மாத்திக் கொடுக்கிறார் தொழிலில் கவனமாக செயல்பட்டிங்க அப்படின்னாக்கா லாபம் அப்படிங்கிறதும் அதிகமாக கிடைக்கும் அடுத்து கேதுவனால் பாதிப்பு அடைந்து வந்த உங்களுக்கு குரு பகவானுடைய மாற்றம் உண்டாகுது உடல்நிலை செல்வாக்கில் இருந்த நெருக்கடிகள் சங்கடங்கள் பாதிப்புகள் விலகுது வார்த்தைகளில் நிதானம் அவசியங்க குடும்பத்தில் இருக்கிறவங்கள அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் நன்மையை அதிகம் கொடுக்கும் அலுவலகப் பணிகளை பொறுத்த வரைக்கும் கவனமாக செயல்படுங்க அடுத்ததாக ஜீவனஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் பார்வை இருக்கிறதுனால எதிர் பார்த்த இடத்துக்கு இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும் மாணவர்களை பொறுத்தவரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப அவசியங்க விவசாயிகளை விவசாய கவனமா செயல்படுங்க பணியாளர்களை பொறுத்தவரைக்கும் கூட வேலை பார்க்க உங்களை பொறுத்தவரைக்கும் எங்கும் கவனம் எதிலும் கவனம் உங்களை பொறுத்தவரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமைகள் தோறும் அனுமனை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும் தன்னம்பிக்கை தைரியம் கூடும் மனசுல வலிமையும் கூடும் உடல் பாதிப்புகள் விலகும் நிலைத்த செல்வத்தையும் செல்வாக்கையும் அனுமன் கொடுத்திருக்க அடுத்தது சதய நட்சத்திரம் யாரும் ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாதுங்கிறது ரொம்ப கண்ணும் கருத்துமா செயல்படக்கூடிய உங்களுக்கு இனி யோகமான காலகட்டம் உங்களுடைய நட்சத்திரநாதன் ராகு தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால வரவுகள்ல இருந்த தடை இனி இருக்காது அதாவது ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகமாகவே இருந்தாலும் இவர் உங்களுக்கு ரொம்ப பலன்களை வந்துட்டு அள்ளி கொடுக்க போறாருங்க சாதகமான பலன்களை தான் இனி வந்து பார்க்க போகிறீங்க குடும்பத்தில் எந்த ஒரு குழப்பங்களும் இனி இருக்காது உங்களுடைய வார்த்தைகளில் இருந்த சங்கடங்கள் மறையுது ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய சனியுடைய பார்வை மூன்றாம் இடம் மற்றும் பத்தாம் இடங்களில் இருக்கிறதுனால எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுது வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றத்தை அடைய போறீங்க குரு பகவானும் பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே போகுது புதிய தொழில் முயற்சிகளில் வெற்றி அடைய போறீங்க வந்துட்டு சாதிச்சுக்க போறீங்க குறிப்பா விரயஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால புதுசாக இடம் வாங்குவீங்க வீடு வாங்குவீங்க உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுது குடும்பத்திலையும் சுப செலவுகள் நடக்க போகுதுங்க ஒரு சிலர் வந்துட்டு புதிய வாகனம் வாங்குவீங்க உடல் நிலையிலிருந்து வந்த பாதிப்புகள் விலக ஆரம்பிக்குது உங்களுடைய செல்வாக்கு வெளிப்படுது சுக்கர பகவானால பணப்புழக்கம் அதிகமாகுது புதனும் உங்களுக்கு சாதகமா சஞ்சாரம் பண்ணுறதுனால புத்திசாலித்தனமா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்க போறீங்க நீங்க இத்தனை நாளாக பார்த்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருங்க அனைத்து விதமான விஷயங்கள்லையுமே புதிய பாதை தெரியும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வழக்கத்தை விட படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லதுங்க சிறு வியாபாரிகளாக இருந்தாலும் சரிங்க பணியாட்களாக இருந்தாலும் சரிங்க உங்களுடைய செயல்பாடுகளில் நிதானத்தை கடைபிடிங்க உங்களை பொறுத்தவரைக்கும் பரிகாரம் தில்லை காளியை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும் நிலைத்த செல்வம் செல்வாக்கு பெறுங்க அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக வாழக்கூடிய உங்களுக்கு இனி எல்லா விதங்களிலுமே முன்னேற்றம் உண்டு குரு பகவான் நான்காம் இடத்துல சஞ்சாரம் பண்றாரு உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி சங்கடங்கள் மறையுது உங்க கூட இருந்து உங்களுக்கு எதிரா செயல்பட்டவங்க யாருங்கிறதை இப்போ கண்டுபிடிச்சிப்பீங்க தாய் வழி உறவுகளால குடும்பத்தில் அப்பப்ப சின்ன சின்ன சலசலப்புகள் வந்து நீங்கும் குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது அஷ்டம ஜீவன விரய ஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால உடல் நிலையில் பாதிப்புகள் விலகுது வியாபாரத்துல முன்னேற்றத்தை அடைய போறீங்க சுப செலவுகள் அதிகமாகுது புதிய முயற்சிகள் எல்லாமே இப்போ பலித்தமாகுது ஒரு சிலர் வந்து பழைய வண்டி வாகனத்தை வித்துட்டு மாத்திட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க அதே மாதிரி கேட்ட இடத்துல பண உதவி கிடைக்கும் நேத்து வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கூட இன்னைக்கு உங்க கைக்கு வந்து சேரும் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வியாபார தளங்களில் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும் இந்த நேரத்துல குடும்பத்தில் இருக்கவங்களை அனுசரித்து செல்வதனால சங்கடங்கள் எதுவுமே உங்களை வந்து நெருங்காமல் போகுங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது டீச்சர் சொல்றதை கேட்டு நடந்துக்கிறதும் உங்களுக்கு நல்லதுங்க அடுத்து வியாபாரிகளை சின்ன வியாபாரியாக இருந்தாலும் சரிங்க ஒவ்வொரு அடியுமே கவனமா எடுத்து வைப்பது அவசியம் பணியாளர்களை பொறுத்த பொறுத்த வரைக்கும் வரைக்கும் வேலைகளை மட்டும் ஈடுபடுங்க ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் கால பைரவரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும் சந்தோஷம் நிலைக்கும் நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க சோ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை பார்த்துக்கோங்க இப்ப கூடுதலா சொல்லணும் இலகிய மனம் படைத்த கும்பராசிக்காரர்கள் இனி பொறுமையும் நிதானம் கவனமும் ரொம்ப அவசியமா பார்க்கப்படுது மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் அடுத்தடுத்து நடக்கும் உடல் ஆரோக்கியம் மேம்படுது ஆண்களா இருந்தா பெண்களாலையும் பெண்களா இருந்தா ஆண்களாலையும் லாபம் கிடைக்கக்கூடும் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில நீங்க உயர்வை அடைய போறீங்க பண வரத்து கூடுது வீண் அலைச்சல் திடீர் கோ யோகம் இதை மட்டும் கொஞ்சம் வந்து அதிர்ஷ்ட மலையாக பெய்ய போதுங்க கோபத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல்ல வச்சுக்கோங்க அடுத்து சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சேர்க்கையினால் காரிய வெற்றி உண்டாகுது மதிப்பு மரியாதை அந்தஸ்து எல்லாத்துலேயுமே உயர்வை பார்க்க போறீங்க தொழில் வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீருது போட்டிகள் குறையுது நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் கூட இப்ப நல்லபடியா முடிய போகுது உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களை தவறா புரிஞ்சுக்கிட்டு சங்கடப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு அவங்க எல்லாருமே இப்போ உங்களை புரிஞ்சுக்கிட்டு வந்து மன்னிப்பு கேட்பாங்க உங்களுடைய வாக்கு வன்மையினால நடக்காத காரியங்களுமே இப்போ நடத்திக்க போறீங்க அடுத்து குடும்பாதிபதி குருவினுடைய சஞ்சாரத்தினால குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீருது கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த அந்த இடைவெளி குறையுதுங்க மறைமுக எதிர்ப்புகள் நீங்குது பிள்ளைகளுடைய அன்பு அதிகமாகுது உறவுக்காரர்கள் வழியில நல்ல பலன்களை பெற போறீங்க நண்பர்களால் தொந்தரவுகள் மறைதுங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உயர்வை பார்க்க போறீங்க காரியம் வெற்றி பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்க போகுது கலை துறையில இருக்கிறவங்களுக்கு போட்டிகள் குறையுதுங்க பழைய பாக்கிகள் வசூலாகுது சக கலைஞர்கள் மூலம் கூட உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட போகுது உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சுக்களின் மூலம் நல்ல மதிப்பை பெற போறீங்க நேர்மையாக செயல்படுவதனால உங்களுக்கு பணிகளில் பாராட்டுகள் கிடைக்க பெறுவீங்க அரசியல் துறையில இருக்கிறவங்க உயர் பதவிகள் கிடைக்கக்கூடும் எல்லா வகையிலுமே நன்மைகள் அடைய போறீங்க குறிப்பா உங்களுக்கு தேவையான உதவி எல்லாமே தக்க சமயத்தில் கிடைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் கூட இப்ப சாதகமாக முடிய போகுது பணவரத்து அதிகமாக இருக்க போகுது தடைகள் நீங்கி முன்னேற்றத்தை அடைய போறீங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சாமர்த்தியமான செயல்பாடுகளால் மத்தவங்களுடைய போறீங்க பாடங்கள்ல கவனம் செலுத்துவது இன்னும் அதிகமான நன்மைகளை கொடுக்குங்க எல்லா வகைகளுமே இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நீங்க நினைத்த காரியங்கள் கைகூடுது சிறப்பாக சந்தோஷமா வளம் வர போறீங்க உங்களை வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது ஆஞ்சநேய பெருமானுக்கு வியாழ கிழமைகள் தோறும் வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்ய மன தைரியம் கூடும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் மழையளவு பிரச்சனையும் பனி போல விலகி ஓட அந்த ஆஞ்சநேய பெருமான் உங்களுக்கு துணை வருவார் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் ஞாயிறு வியாழன் வெள்ளி இந்த நாட்களை உங்களுடைய சுப நிகழ்ச்சியின் தொடக்கத்துக்கு பயன்படுத்திக்கலாம் எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டாகுதுங்க வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் நட்சத்திர பலன்கள் பரிகாரங்கள் எல்லாமே கும்ப இந்த நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுத்துருக்குங்க வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க ஒரு சில விஷயங்களை சொல்லியிருப்போம் அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துடுங்க எல்லா விதங்களிலுமே நிதானத்தை பொறுமையை கடைபிடிங்க அதாவது ஏதாவது சூழ்ச்சி இருந்தாலும் கூட அது உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிடும் அந்த நிதானமும் பொறுமையும் தான் அதாவது எதிரிகள் இல்லாத எதிர்ப்புகள் இல்லாத உயர்வான வாழ்க்கை உங்களுக்கு சொந்தமாகுது வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்